பொதுவாகவே மேசம் ராசிக்காரர்கள் வீரம், தைரியம் மற்றும் முன்முயற்சி கொண்டவர்கள். அவர்கள் எப்போதும் முதல் முயற்சியாளராகவும் முன்னோடியாகவும் இருப்பார்கள். எந்த செயலும் ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு முன்னிலை உண்டு. புதிய திட்டங்கள், தொழில் முயற்சிகள், கல்வி, ஆராய்ச்சி எங்கும் மேசராசிக்காரர்கள் எத்தனை சாதனை செய்வார்கள் தெரியுமா? அதாவது மேசராசிக்காரர்கள் எப்போதும் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறும் மனப்பாங்கு கொண்டவர்கள். அவர்கள் மனம் வலுவானது. தோல்வி வந்தாலும் அதிலிருந்து பயிற்சி எடுத்து முன்னேறுவார்கள். வாழ்க்கை முழுவதும் வீரத்தின் சின்னமாக விளங்குவார்கள். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் சமூகத்தில் முன்னணி, நண்பர்கள் மற்றும் கூட்டணிகளில் தலைமை வகிப்பார்கள். அவர்கள் பேச்சாற்றலும் உறவுகளும் மிகச்சிறப்பாக இருக்கும். நண்பர்கள், குடும்பம், வேலைவாய்ப்பு இடங்களில் அவர்களின் வார்த்தைகள் மனதை ஈர்க்கும் காந்த சக்தி போல செயல்படும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் தொழிலில் முன்னணி மற்றும் சாதனை செய்யும் திறன் கொண்டவர்கள். புதன் மற்றும் சனி இணைந்து இருந்தால் தொழில் வளர்ச்சி, பணம், முதலீடு உயர்வு ஆகியவைகள் வெற்றியாக வெளிப்படும். அவர்களின் முயற்சி, வெற்றி மற்றும் அறிவு இணைந்தால் செல்வம் நிலைத்திருக்கும் மற்றும் நீண்ட கால வெற்றிகளை தரும். மேசராசிக்காரர்கள் குடும்பத்தில் துணிச்சலுடன், அன்புடன், சமூக வலிமையுடன் இருக்கின்றனர். வாழ்க்கையில் சவால்கள் வந்தாலும் அவர்கள் உறவுகளை வலுப்படுத்தும். திருமணம், பாசம், குழந்தைகள் வளர்ச்சி அனைத்தும் சந்தோஷமாக அமையும். மேசராசிக்காரர்கள் ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் மனநிலை சமநிலை ஆகியவற்றிலும் வல்லவர்கள். தத்துவ வாசிப்பு, தியானம், ஆன்மீக பயிற்சி ஆகியவற்றில் ஈடுபடுபவர்கள். வாழ்க்கையின் சவால்களை அதிவேக புத்திசாலித்தனம் சமாளிக்கிறார்கள். மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தொழில், பணம், புகழ், உறவுகள் மற்றும் சமூக உயர்வு போன்றவற்றில் வெளிப்படும். குரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். புதிய வாய்ப்புகள் திடீரென வெளிப்படும். வாழ்க்கை முழுவதும் வெற்றி மற்றும் செல்வம் தரும். அதேபோல் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முழுமையான வெற்றி மற்றும் புகழ் பெற்றவர்களாக விளங்குவார்கள். தொழில், செல்வம், உறவுகள், ஆன்மீக வளர்ச்சி, சமூக பங்கு அனைத்திலும் அவர்கள் முன்னோடிகள், சாதனை செய்பவர்கள், புகழ் பெற்றவர்கள். அவர்களின் வாழ்க்கை முழுமையான சாதனைகள், மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கொண்டு வரும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் புதன் கிரகத்தின் ஆட்சியில் பிறந்ததால் அறிவுத்திறன், பேச்சாற்றல், திட்டமிடல் ஆகியவைகளில் முன்னிலை வகிப்பார்கள். புதிய தொழில் முயற்சிகள், கல்வி, ஊடகம், வணிக ஆலோசனை, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் மிகவும் வெற்றி பெறுவார்கள். சூரியன் மேசத்தில் வலுவாக இருந்தால் அவர்கள் தன்னம்பிக்கை, தலைமை, சமூக புகழ், அதிகாரம் ஆகியவற்றில் முன்னிலை வகிப்பார்கள். தொழில் உயர்வு, புகழ்பெற்ற பதவிகள், புதிய திட்டங்கள் அனைத்தும் அவர்களுக்கு அடைக்கும். சந்திரன் மேசத்தில் வலுவான நிலையில் இருந்தால் மனநிலை அழகான, அமைதியான மற்றும் நுண்ணுணர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். குடும்பம், காதல் உறவுகள், நண்பர்கள் தொடர்புகள் அனைத்தும் சமநிலையாகவும் மகிழ்ச்சியாகவும் வளரும். செவ்வாய் மேசத்தில் வலுவாக இருந்தால் தொழிலில் வேகம், உற்சாகம் மற்றும் செயல்திறன் அதிகரிக்கும். திட்டமிடல், முயற்சி, கடின உழைப்பு எல்லா துறைகளிலும் முன்னிலை நிலை பெறுவார்கள். சுக்கிரன் மேசத்தில் இருந்தால் அழகு, கலை, காதல், சமூக கவர்ச்சி அதிகரிக்கும். சமூக உறவுகள் வலுப்படும். நண்பர்கள், கூட்டணி, காதல் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் வளரும்.
குரு மற்றும் வெற்றி யோகம். குரு மேசத்தில் வலுவாக இருந்தால் பணம் மற்றும் தொழில் வெற்றி, சமூக புகழ், கல்வி, ஆலோசனை ஆகியவற்றில் முன்னிலை பெறுவார்கள். குரு நிலை நல்ல போது நீண்ட கால செல்வம், வாழ்க்கை நிலைத்தன்மை கிடைக்கும். சனி மேசத்தில் வலுவான நிலையில் இருந்தால் வாழ்க்கை ஆரம்பத்தில் சவால்கள் இருந்தாலும் நிலை பெற்ற வெற்றி, கடின உழைப்பு, நிலைத்த செல்வம் கிடைக்கும். சனி சோதனை வழங்கும் போது அது அவர்களின் புத்திசாலித்தனத்துடன் சமாளிக்கப்படும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ராகு கேது மேசத்தில் இருந்தால் புதுமை, ஆராய்ச்சி, ஆன்மீக முன்னேற்றம், சமூக மாற்றம் ஆகிய துறைகளில் முன்னேற்றம் காண்பார்கள். ராகு புதிய தொழில், ஊடகம், சமூக வலைத்தளம், அரசியல் போன்ற துறைகளில் முன்னோடியாக்கும். கேது ஆன்மீக சிந்தனை மற்றும் தத்துவ பயிற்சியில் ஆழம் தரும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் மேசராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் அதிர்ஷ்டம் பெரிதும் சாதகமாக இருக்கும். புதன், குரு மற்றும் சனி நல்ல நிலையில் இருந்தால் தொழில் வாய்ப்புகள் திடீரென அதிகரிக்கும். பணம், புகழ், அதிகாரம் அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அவர்களின் முயற்சிகள் மற்றும் புத்திசாலித்தனம் நீண்ட கால வெற்றிகளை உறுதி செய்யும். மேச ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீடு மற்றும் பதினொன்றாவது வீடு தொடர்பான கிரக நிலைகள் வீடு வாங்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். குரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் வீடு வாங்கும் வாய்ப்பும் உறுதி. வாழ்க்கையில் சமநிலை மற்றும் பாதுகாப்புடன் கூடிய வீடு முப்பது மற்றும் நாற்பது வயதில் வாங்குவார்கள். வீடு என்பது நிலைத்திருக்கும் பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை வசதியாக அமையும். மேசராசிக்காரர்கள் மூன்றாம் வீடு மற்றும் ஏழாம் வீடு தொடர்பான கிரக நிலைகள் மூலம் வாகன பொருள் வாங்குவார்கள். புதன் மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் புதிய கார் வாங்கும் வாய்ப்பு உறுதி. தொழில் முன்னேற்றம் மற்றும் சமூக புகழ் காரணமாக வாகனம் சுகாதாரமான வசதியான வகையில் வரும். மேசராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் தொழில் முன்னேற்றம், வேலை உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகள் காண்பார்கள். புதன் மற்றும் சனி இணைந்து இருந்தால் தொழிலில் மிகவும் முன்னிலை மற்றும் செல்வம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள், முதலீடுகள், சமூக வலைத்தளம், வணிக ஆலோசனை ஆகியவை வெற்றி தரும். குடும்பம், நண்பர்கள், கூட்டணி மற்றும் சமூக உறவுகள் அனைத்தும் மென்மையாக வளர்ச்சி பெறும். அவர்களின் பேச்சாற்றல் மற்றும் சமூக திறன் மூலம் சமூகத்தில் முன்னிலை பெறுவார்கள். திருமணம், காதல் உறவுகள், குடும்ப அமைதி அனைத்தும் மகிழ்ச்சியுடன் வளரும். தத்துவ வாசிப்பு, தியானம், ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் நுண்ணுணர்வு மூலம் அவர்கள் மனநிலை சமநிலை மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் அடைவார்கள். வாழ்க்கையின் சவால்களை புத்திசாலித்தனத்துடன் சமாளித்து அதிர்ஷ்டத்தை கையாள்வார்கள். அடுத்ததாக செல்வம் மற்றும் பொருளாதார பாதுகாப்பு. வீடு, வாகனம், நிலம் மற்றும் முதலீடுகள் மூலம் நிலைத்த செல்வம் மற்றும் பாதுகாப்பு பெறுவார்கள். தொழிலில் வெற்றி மற்றும் சமூக புகழ் மூலம் பண்பட்ட வாழ்க்கை உருவாகும். இவர்களின் வாழ்க்கை முழுமையான சாதனைகள், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றியுடன் ஒளிரும். மேலும் மேசராசிக்காரர்கள் உணர்ச்சி மற்றும் அறிவோடு காதலை கையாள்வார்கள். திருமண வாழ்க்கை சிந்தனையுடனும் பாசத்துடனும் அமைந்திருக்கும். துணைவர் மனதில் இணைந்து நடப்பது அவர்களுக்கு முக்கியம். மன அமைதி, தியானம், இயற்கை நடை, இசை ஆகியவை மேசராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்திற்கு உதவும். ஆன்மீகத்தில் அவர்களுக்கு அறிவு வழியாக முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். சமூக மதிப்பு மற்றும் தலைமை. மேசராசிக்காரர்கள் சமூகத்தில் விரைவில் மதிப்பை பெறுவார்கள்.
பேச்சு, செயல், அறிவு மூலம் மக்கள் மனதில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். தலைமை பொறுப்பில் அறிவோடு செயல்படுவார்கள். நம்பிக்கையுடன் வழிகாட்டுவார்கள். மேசராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றம், குடும்ப பாசம், அறிவு, அதிர்ஷ்டம், தலைவர் தன்மை, ஆன்மீக விழிப்புணர்வு ஆகியவற்றில் சிறப்பானவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் சவால்கள் நிறைந்தாலும் தைரியமும் புத்திசாலித்தனமும் மூலம் வெற்றியை அடைவார்கள். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது வெறும் வருமான வழி அல்ல, அது அவர்களின் அடையாளம். அவர்கள் எங்கு சென்றாலும் தனித்துவம் கொண்ட ஒரு பெயரை உருவாக்குவார்கள். எந்த நிறுவனத்திலும் வேலை பார்த்தாலும் தலைவராக மாறும் திறன் அவர்களுக்கு பிறப்பிலேயே உள்ளது. செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல் அவர்களை வேலைப்பளுவில் தளரவிடாது. சிரமம் அவர்களை எரித்தாலும் அந்த எரிப்பிலிருந்து வெற்றியின் தீபம் பிரகாசிக்கும். தொழிலில் ஆரம்பம் கடினமாக இருந்தாலும் அந்த போராட்டத்திலிருந்து இவர்கள் கற்றுக்கொள்வது அளவிட முடியாதது. மேசராசிக்காரர்கள் தங்களுக்கே உரிய பாணியில் புதிய திட்டங்களை உருவாக்குவார்கள். புதிய பாதைகளை தொடங்குவார்கள். அவர்களுடைய நேர்மை, நம்பிக்கை, தைரியம், தீர்மானம் ஆகியவை அவர்களை தொழிலில் தலை சிறந்தவர்களாக மாற்றும். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தடைகள் வந்தால் தடை அதை உடை என்ற நம்பிக்கை ஆழமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் எவ்வளவு தாமதமானாலும் தங்களுக்குரிய உயர்வை அடைவார்கள். ஒரே பணியிடத்தில் இருந்தாலும் அவர்களின் உழைப்பால் மேலதிகாரிகள் கவரப்படுவார்கள். தலைமை பொறுப்பு அவர்களிடம் வந்து சேரும். குரு, சூரியன், செவ்வாய் ஆகியவை நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு அல்லது எதிர்பாராத பணி மாற்றம் வழியாக உயர்வு வரும். சில நேரங்களில் அதிர்ஷ்டம் அல்ல, அவர்களுடைய கடின உழைப்பு தானே அதிர்ஷ்டமாக மாறும். அவர்களின் வேலைப்பாட்டில் ஒரு தீவிரம் இருக்கும். அது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். அவர்களுக்கு வெற்றி என்பது ஒரு இலக்கு அல்ல, இது வாழ்வின் ஒரு பழக்கம். குறிப்பாக செவ்வாயின் நிலை சிறப்பாக இருந்தால் மேச ராசிக்காரன் எந்த துறையிலும் தலைவராக மாறுவான். அவருக்கு சூரியன் நன்றாக இருந்தால் அரசாங்கத்தில் உயர்வு, புகழ், அதிகாரம் கிடைக்கும். குரு அவரை ஆசிர்வதித்தால் அவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். சுக்கிரன் நன்றாக இருந்தால் காதல், குடும்பம் மற்றும் பணவளம் சீராகும். சனி இடைநிலை அல்லது எதிர்மறையாக இருந்தால் சில தடைகள், தாமதங்கள் வரும். ஆனால் மேசம் அதை வென்று மேலேறுவான். இவர்களின் ஜாதகத்தில் கிரகங்கள் எவ்வாறு இருந்தாலும் அவர்களின் உட்பிறந்த போராட்ட ஆவி அவர்களை மீண்டும் மேலே தூக்கும். ஏனென்றால் மேச ராசி என்பது பன்னெண்டு ராசிகளில் முதலாவதாக விளங்கும் வீர ராசி. இந்த ராசிக்காரர்கள் தீக்குணம் கொண்டவர்கள், தீயின் சுடர் போல ஜொலிப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் சோம்பல் என்றே கிடையாது. பிறந்தது தைரியத்திற்கும் வெற்றிக்கும் அடையாளம். யாராலும் தடுக்க முடியாத உள்திறன் இவர்களின் இருதயத்தில் எப்போதும் ஒளிர்கிறது. மேசராசிக்காரன் ஒரு போராளி. அவன் மனதில் தோன்றியது அவனுக்கே விதி போல. ஒவ்வொரு முயற்சியிலும் நான் செய்யப் போகிறேன் என்ற உறுதியுடன் எழுந்து நிற்பான். இவர் கண்ணிலே தீ, குரலிலே அதிகாரம், முகத்தில் ஒளி. இது இயல்பாகவே காணப்படும். மேசராசிக்காரன் தோல்வியை கூட ஒரு பாடமாகவே பார்க்கிறான். அவன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய உயரத்தை நோக்கி செல்லும் தாகம் கொண்டவன். இந்த ராசிக்காரர்கள் இயல்பாகவே தங்களுக்கே உரிய பாணியில் வாழ்பவர்கள். அவர்கள் யாரையும் பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் தங்களையே முன்னுதாரணமாக்குவார்கள். எங்கு சென்றாலும் அவர்களின் தைரியமும் பேசும் முறைமையும் அவர்களை மையமாக்கும்.
ஒரு கூட்டத்தில் மேசராசிக்காரன் இருந்தால் அவர்கள் பேசும் வார்த்தைகள் மின்னல் போல தாக்கும். அவர்கள் தீர்மானம் எடுத்தால் அதை மாற்றுவது கடினம். அவர்களின் ஆற்றலுக்கு எல்லை இல்லை. நம்பிக்கை அவர்களின் மூச்சாகும். யாருக்கும் தலைவணங்காது, ஆனால் அவர்களை மதிக்க தெரியும். எது பெரியதாக தோன்றினாலும் அதை வெல்லக்கூடிய உறுதி இவர்களுக்கு உண்டு. பிறர் முடியாது என்ற இடத்தில் மேசம் நான் முடிப்பேன் என்று செயல்படுவான். அதுவே இவர்களின் மாந்திரீக சக்தி. ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்கள் ஒரு நாள் உலகம் முழுவதும் பேசப்படும் பெயராக மாறுவார்கள். அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை ஒரு படிக்கட்டாக மாற்றுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு முத்திரை போடுவது போல இருக்கும். மேசராசிக்காரரின் முகத்தில் எப்போதும் ஒரு தீவிர நோக்கம் காணப்படும். அந்த நோக்கம்தான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். குறிப்பாக மேசராசியின் அதிர்ஷ்ட காலங்கள், அதில் வரும் விஷயங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை அதிர்ஷ்ட யோகங்கள். வீடு, வாகனம், வியாபாரம், குடும்பம், பணம், காதல் வாழ்க்கை, தெய்வ அருள் நிறைந்த வருடங்கள். இதையே மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் இருபது ஆண்டுகள் ஒரு புதுமை நிறைந்த பொற்காலம் என்று கூட சொல்லலாம். இது வெறும் நல்ல காலம் அல்ல, இது அவர்களை வெற்றியின் உச்சிக்கு ஏற்றி செல்லும் காலம். செவ்வாய் கிரகம் தங்களின் அதிபதி என்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை பல முக்கியமான கிரக நிலைகள் மேசராசிக்காரர்களுக்கு பணம், அதிர்ஷ்டம், நிலம், வாகனம், வீடு, தொழில் உயர்வு, குடும்ப அமைதி போன்ற அனைத்தையும் வழங்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆரம்பிக்கும் இந்த ஐந்து ஆண்டுகள் மேசராசிக்காரர்களுக்கு வெற்றியின் புதிய கதவை திறக்கும். முந்தைய சில ஆண்டுகளில் அவர்கள் சந்தித்த சவால்கள் எல்லாம் இப்போது அவர்களுடைய அனுபவமாக மாறி வெற்றிக்கு வழிகாட்டும். தொழிலில் மாற்றம், வியாபார வளர்ச்சி, புதிய பொறுப்புகள் இவை ஆரம்பமாகும். பணியில் உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. பலர் வீடு வாங்கும் திட்டத்தை தொடங்குவார்கள். சுக்கிரன் அவர்களுடைய பணம் வீட்டை நோக்கும். அதிர்ஷ்டமாக வாகனம் வாங்கும் யோகம் கைகூடும். அன்பும் உறவுகளும் சிறப்பாகும். காதல் திருமணமாகும் வாய்ப்புகளும் அதிகம். செவ்வாய் வலிமையாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பம். நாட்டை விட்டு வெளிநாட்டிற்கு போவது அல்லது புதிய வியாபார கிளை தொடங்குவது வெற்றி தொடர் வெற்றியாக மாறும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு முடிவும் சரியாக அமையும். வீடு, நிலம், சொத்து சேர்க்கும் அதிர்ஷ்டம் அதிகம். புதிய வாகனம், குடும்பத்திற்கு புதிய வசதிகள் இவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம் இது. இதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு செல்வம் சேரும் பொற்காலம். இந்த ஐந்து ஆண்டுகள் மேசராசிக்காரர்களுக்கு பண அதிர்ஷ்டம் பெருகும் ஆண்டுகள். முன்பு அவர்கள் பாடுபட்டதற்கான பலன் கிடைக்கும். பணியிடத்தில் மிகப்பெரிய பதவி உயர்வு, அவர்களின் பெயரை உயர்த்தும் சாதனைகள் நிகழும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சனி சுபநிலையில் அமரும். நிலம் வாங்கும் யோகம் நிறைவேறும். பலம் தங்கள் சொந்த வீடு கட்டுவார்கள். முன்பு இருந்த கடன்கள் அடைக்கப்படும். இந்த ஆண்டில் வாகனங்கள், புதிய ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள் வாங்கும் சாத்தியம் அதிகம். அவர்கள் வாழ்க்கை முறை கிரேசாக மாறும்.
பணியிலும் வியாபாரத்திலும் பெரும் வளர்ச்சி. இது ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகும் காலகட்டம். வெளிநாட்டில் வசிக்கும் நண்பர்கள் அல்லது உறவுகள் மூலம் புதிய வாய்ப்புகள் வரும். அவர்கள் முயற்சிக்கும் திட்டம் வெற்றியடையும். அவர்களின் பெயர் சமூகத்தில் பிரபலமாகும். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களுக்கு வீடும் வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆண்டுகளில் மிக வலிமையாக இருக்கும். அவர்கள் விரும்பும் வீட்டை வாங்குவது மட்டுமல்ல, அந்த வீடு அவர்களுக்கு நிலையான அடித்தளமாக மாறும். சிலர் புதிய லக்ஸரி கார் அல்லது குடும்ப வாகனம் வாங்குவார்கள். அது வெறும் பொருள் அல்ல, அது அவர்களின் முயற்சியின் சின்னமாகும். மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்னவென்றால் அவர்கள் வாங்கும் சொத்து ஒருபோதும் குறையாது. அது நாளுக்கு நாள் மதிப்பை கூட்டும். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம், பணம், புதிய தொழில் தொடர்பான கவலைகள் எல்லாமே தீரும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து வெளியில் பெறுவீர்கள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளியில் நடக்கும் விஷயங்களுக்காக குடும்பத்தில் கடும் சொற்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. காதல் அமைப்பில் இருப்பவர்களுக்கு இணக்கமாக செல்வதும் நல்லது. உங்கள் துணைவியுடன் நேரம் செலவழித்து பொறுமையாக அன்பாக பேசுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாமல் பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். கடல் கடந்த பயணத்திற்கான திட்டமிடுதல் மூலமாக நீண்ட நாள் சந்திக்காத நண்பர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். கழுத்து, முதுகு, கை, கால் வலி ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சுப காரியத்தில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். துர்க்கை வழிபாடு சந்தோஷத்தையும் மன அமைதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படித்து வந்தால் பலவிதமான முன்னேற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான மாதமாகவே இருக்கும். அதேபோல் உங்களுக்கு நிதி ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படவும். வேலையில் புதிய திட்டங்களுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய மாதம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவுகள் சாதாரணமாக இருக்கும். சில காதல் விவகாரங்கள் நச்சுத்தன்மையாக மாறக்கூடும். கோபமாக இருப்பதற்கு பதிலாக உங்கள் துணைவியிடம் வெளிப்படையாக பேசுவதும் நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் கணவனின் செயல்பாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் உங்கள் காதல் உறவை கட்டுப்படுத்த அல்லது முடிவுகளை எடுக்க முயற்சிக்கலாம். திருமணமான பெண்கள் தங்கள் மாமியார் மற்றும் மாமியார் ஆகியோருடன் நல்ல உறவை பேண வேண்டும். நாளின் இரண்டாம் பாதியில் உங்கள் துணைவியுடன் நேரத்தை செலவிடுவதும் நன்றாக இருக்கும். பெண்கள் நிச்சயதார்த்தம் செய்யலாம். தொழிலதிபர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த உதவும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் உங்கள் வேலையை வெற்றிகரமாக மாற்றும்.
மற்றும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை புதிய பகுதிகளுக்கு விரிவுபடுத்த வாய்ப்புகளும் உள்ளது. வேலையில் சிறிய தடைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக வேலை செய்வது முக்கியம். புதிய கூட்டாளிகளுடன் புதிய திட்டங்களை பற்றி விவாதிப்பது மூலம் சில தொழிலதிபர்கள் லாபம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சில தொழில் வல்லுநர்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாளில் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இதையெல்லாம் தாண்டி வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகளை திட்டமிடுதல் அல்லது மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு போன்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு ஆராயுங்கள். நிதி நிபுணர்களை கலந்தாலோசித்து திட்டத்தின்படி செலவிடவும். நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். குழந்தைகள் விளையாடும் போது காயமடையலாம். ஆனால் காயங்கள் பெரிதாக இருக்காது. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் தாமதமின்றி மருத்துவரை அணுகவும். உங்கள் வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றி இருப்பது நன்மைகளை தரும். உங்கள் வாழ்க்கை முறையை கண்காணிப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானது. முதியவர்கள் சுவாச பிரச்சனைகள் மற்றும் மூட்டு வலியை அனுபவிக்கலாம். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கும். நீங்கள் இறங்கும் காரியங்களில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி குவியும். உத்தியோகம் தொழிலில் சிறப்பான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்திலிருந்த மனக்கவலைகள் நீங்கி அவர்களால் நீங்கள் மகிழ்ச்சியடையும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் லாபம் நன்றாக இருக்கும். கலைஞர்கள் படைப்பாளிகளுக்கு பெயர் புகழ் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலை, ஊடகம், மருத்துவத்துறையில் இருப்போர் சாதனைகள் படைக்கும் அற்புதமான காலகட்டம். நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து விலகி சுயமாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மனப்பாரம் குறைந்து நிம்மதி பிறக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி அடுத்தடுத்து நல்லதுகள் நடைபெறும். இழுபறியாக இருந்த காரியங்கள் மாறும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுக்கும். இரத்த பந்த உறவுகளுடன் மோதல் போக்கை தவிர்க்க வேண்டும். தாய் வழி தந்தை வழி உறவில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்கள், முன்கோபம் ஆகியவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உங்கள் வீட்டின் அருகே உள்ள சிவன் கோவில் சென்று மனதார வழிபடுவதும் காகிதத்திற்கு தினசரி உணவு வைப்பதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பிளாட் வாங்கும் யோகம் உண்டாகும். இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண பொருத்தம் பார்க்கும் போது மிகுந்த கவனமாக பார்க்க வேண்டும். எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். தகவல் தொடர்பு அதிகரிக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சி தரும். தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கும் வாய்ப்பு உண்டாகும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
அதேபோல் முக்கியமான ஒப்பந்தங்களில் இந்த மாதம் கையெழுத்து போடுவீர்கள். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நெருங்கியவர்களின் ஆலோசனை கிடைக்கும். பயணங்கள் நிறைய செய்வீர்கள். தாம்பத்திய வாழ்க்கையில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாயின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம், வீடு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. படிப்பில் மாணவர்கள் மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறுவீர்கள். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறுவீர்கள். பேச்சாளர்கள், எழுத்தாளர்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் குறைபாடு ஏற்படும். சகோதர வகையில் பகைமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. செவ்வாயை வக்ரசனி பார்ப்பதால் வீட்டில் பழுதுகள், வாகனங்களில் பழுதுகள், சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. தாயின் உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். வீடு கட்டுபவர்கள் கட்டுமானங்களில் கவனம் இருப்பது நல்லது. வீடு படிப்புக்காக கடன் வாங்குவீர்கள். சிறு சிறு பாதிப்புகளை சந்தித்தாலும் குரு சுக்கிரன் இருப்பதால் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சரி, கிரக நிலைகள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் மாறாதபடி பரிகாரம் சொல்லும் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.